என்ன மலரக்கா காலங்காத்தால திடீர்னு மழை பிடிச்சிருச்சு இப்படி? ஆமா நிலா, எனக்கே தெரியல மழை வந்தது. நானும் சரி நேற்று வாசலை கூட்டவே இல்லையா, சரி இன்னைக்காச்சும் எல்லாம் கூட்டி எல்லாம் வாசல் தொளிச்சுடலான்னு சொல்லிட்டு கதவை திறந்துட்டு பார்க்கறேன், மழை ஊற்றிட்டு கிடக்குது. பார்த்தா இவரையும் காணோம், எங்கே போனாருன்னு தெரியல. சரி ஃபோன் பண்ணி பார்க்கலாமான்னு பார்த்தேன். சரி ஃபோனில் சார்ஜும் இல்லையா, சரி போய் சார்ஜ் போட்டுட்டு சரி பாலாச்சு போய் வாங்கிட்டு வந்துடலான்ட்டு அப்படியே வந்துட்டு இருந்தேன். சரி நீங்கள் வீட்டுக்கு போய் தான் கூப்பிடணும், இங்கே தோட்டத்துக்கு ஏதாவது போயிட்டாரா என்னன்னு தெரியல. மழை வந்துட்டு இருக்குது, இவர் தோட்டத்தில் போய் நேரத்துக்கு என்ன பண்ணுறாருன்னு ஒன்றும் தெரியல. சரி வீட்டுக்கு போய் கூப்பிட்டுக்கலாம், சரி பால் வாங்கிட்டு போயிடலாம்னு நினச்சிட்டு வந்துட்டு அப்படியே கொடை எடுத்துட்டு. நானே மழையில பால் வாங்குறதுக்கு வரைக்கும் எனக்கே தோணவே இல்லை. சரி மழை நின்னா அப்புறம் போய் வாங்கிக்கலாம்னு நினைச்சேன். என்ற மாமியார் சும்மா இருந்தா தானே அது அது என்னமோ பெருசாக வரக்காத்து குடிக்காதவளாட்ட போய் பால் வாங்கிட்டு வா பால் வாங்கிட்டு வா பேத்தி அழுவா பேத்தி அழுவா அந்த புள்ளைய சாக்காட்டிட்டு நம்மளை துரத்து விட்டுட்டாங்க பால் வாங்குறதுக்கு. அப்புறம் என்ன பண்ணுறது? சரி அதனால தான் நானும் கொடை எடுத்துட்டு சரி பால் வாங்கிட்டு போய் கொடுத்துடலாம் அப்படின்ட்டு அப்படியே வந்தேன். ஆமாம் காளி மக்கள் சொன்னாங்களா இன்னும் ஒருத்தருமே பால் வாங்க வரலன்ட்டு. எல்லாம் மழை வந்தனால வரலையாட்டு இருக்குது. இன்னைக்கெல்லாம் பிள்ளைங்களுக்கு லீவு தானக்கா? ஆமா நிலா, இன்னைக்கு என்னமோ குடியரசு தினமாமா? ஆ ஆமாக்கா, எங்கள் வீட்டுக்காரர் கூட இன்னைக்கு ஆஃபீஸ் லீவுன்னு தான் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனால் அந்த ஆள் எங்கேயா கிளம்பி போயிடணும் ஊர் சுத்துறதுக்கு. அதான் மழை வேற வருது இல்லை, எங்கே போய் மழையில் ஊர் சுத்த போகிறது? ஆ நமக்கு தான் மழையெல்லாம் ரெண்டரை வருஷம் அதையெல்லாம் பார்க்க மாட்டான். அவன் எல்லாரும் டொப்பி போட்டுட்டே சுற்றிட்டு இருக்கிறதாச்சு. அந்த டொப்பிக்காரன் எங்கேயாச்சும் போயிடுவான். அந்த ஆள் வீட்டில் இருந்தாலுமே எனக்கு தொல்லதான், எதையோடு பேசிட்டு சண்டை வளர்த்திட்டு தான் இருப்பான். அதுக்கு எங்கே போகிறதே நல்லது. அது என்னமோ நீ சொல்ற சரிதான், சித்த நேரம் பேசிட்டு இருந்தாலே சண்டை தான் வருது. ஆமாக்கா, நேற்று கூட இதே இதுதான். நானே சரி அது என்னமோ அன்னைக்கு பொங்கல் சமயத்தில் எங்கே வெளியே போயிட்டல ஒரு நாள். ஆமாம்மா, நீயும் சின்ன பிள்ளை எங்க உங்க வீட்டுக்கார் கூட எங்கே வெளியே போறேன்ட்டு போனீங்களா? ஆ ஆமாக்கா, அன்னைக்கு எங்கள் மாமியாரும் வீட்டில் இல்லையில, அதுவும் மக வீட்டுக்கு போயிருச்சுல. அன்னைக்கு தான் தண்ணி வந்துச்சாக்கா? ஆ ஆமா நிலா, நல்ல தண்ணி அன்னைக்கு வந்ததே. ஆ அன்னைக்கு வந்து இருக்குல்லக்கா, நாங்கள் தான் வீட்டில் ஒருத்தரும் இல்லையே, அன்னைக்கு தண்ணியே குடிக்கல. சரி அதுக்கு முன்னாடி பொங்கலுக்கு முன்னாடி விட்டான்ல தண்ணி, அப்போ குடிச்சதுக்கு நல்ல தண்ணி. நேற்று என்னமோ பார்த்தா ஒரு ஒரு குடமா ரெண்டு குடமா தான் தண்ணி இருந்தது. சரி தண்ணியே வரலையே என்னதான் பண்றதுன்னு தெரியலன்ட்டு பேசிட்டு இருக்கிறேன். உடனே என்ற புருஷ பூந்துட்டு உள்ள பூந்து எங்க இந்த ஆளை போய் தண்ணி எடுத்துட்டு வர சொல்லுவான்னு நினச்சிட்டு அந்த ஆள் என்ன சொல்றான்னு தெரியுமா அந்த தொப்பி தலையா, நீ ஒரு லூசுடி, ஒரு மாசத்துக்கு ஒரு மாதிரி தண்ணி பிடிச்சி வைக்க மாட்டேயான்னு கேட்கறாக்கா. அப்படியே கேட்டாரு, ஒரு மாசத்துக்கு ஒரு அளவுக்கு தண்ணி பிடிச்சி வைக்கணுமா? ஆ அப்படிங்கிறாங்கக்கா இந்த டொப்பிக்கார மண்டைய. ஆ அதெல்லாம் புழு பிடிச்சிக்கோ, அப்படியெல்லாம் பிடிச்சி வைக்க முடியாது அப்படிங்கிறான். அதெல்லாம் மூடி வச்சா ஒன்றும் ஆகாது, நீ என்ன அரை லூசா அப்படி இப்படின்னு என்னைய சும்மா ஏதோ ஓரா பேசிட்டு இருக்கிறாங்கக்கா. எங்க லூசை கல்யாணம் பண்ணிட்டா அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்கக்கா இந்த டொப்பி தலைய. எனக்கு சரியான கோவம் இந்த ஆள் பேசினது. இதுக்கு மேலே பேசினா என்ன கை கால பாயிரம் சண்டை தான் வரும்னு சொல்லிட்டு நான் விஷம் பொற்காளி பக்கம் போயிட்டு அந்த பக்கம். அதான் வார வாரம் நல்ல தண்ணி விட்றாங்கல்ல, அப்புறம் ஏதோ ஒரு நாளைக்கு அன்னைக்கு இல்லைன்னா அப்புறம் என்ன பண்ண முடியும்? சரி இன்னைக்கோ நாளைக்கோ வந்தாலும் வரும். ஆ நீங்கள் சொல்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருந்தா கூட பரவாயில்லக்கா. எங்க அந்த ஆள் எங்கேயாச்சும் நான் ஏதாவது கேன் தண்ணி வாங்க சொல்லிடுவேனோ ஏதாவது சொல்லிடுவேனோ வேலைன்னு சொல்லிட்டு உடனே நான் லூசு கிறுக்கி ஒரு மாசத்துக்கு தண்ணி பிடிச்சி வைக்க மாட்டா அப்படியெல்லாம் பேசினா உங்களுக்கு சண்டை வருமா வராதா? நீங்களே சொல்லுங்க.
ஆமா நிலா, நீ சொல்றது பார்த்தா எனக்கே கோவமா தான் வருது. இதுக்குதாக்கா அந்த ஆள் வீட்டில் இருந்தாலே எனக்கு டார்ச்சர் தான். வீட்டில் இல்லை இல்லை நம்ம நினச்சிட்டு சரி ஏதாவது இருக்கிறாங்க அப்படின்னு நினச்சோம்னா அந்த ஆள்கிட்ட கொஞ்ச நேரம் பேசினாலே எனக்கு சண்டை தாக்கா வருது. அதனால நானும் பெருசாக எதுவுமே கேட்டுக்கிறதே இல்லை. எங்கே போகிறான் எங்கே வரான், லீவு தானே வீட்டில் இரு அப்படின்னு சொல்கிறதே இல்லை. எங்கே போகணுமா போயிட்டு போகிறாங்கன்ட்டு விட்டுறது. ஆமாம் அதுதான் சரி. நம்ம இழுத்து இழுத்து உட்கார வச்சாலும் என்ன பிரயோஜனம்? விடு, போகணும் போயிட்டு போகிறான். நம்ம எங்கேயாச்சும் போகணும்னா நம்ம சேர்ந்து போய்க்க வேண்டியதுதான். இவங்களையெல்லாம் எதிர்பார்த்தோம்னா எங்கேயும் போக முடியாது நிலா. நானால எங்கள் வீட்டுக்காரர் கூட வெளியே போய் பல வருஷமாச்சு நிலா. பிள்ளைங்க கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் நான் எங்கேயுமே போகிறதில்ல அவரோட சேர்ந்து. நல்லது கெட்டது கூட எங்கேயும் போகிறதில்ல. எங்கேயாச்சும் இப்போ போனால் கூட நான் தனியாக தான் போய்க்கிறேன் வந்துக்கிறேன். எங்கேயாச்சும் இப்போ நம்ம சேர்ந்து எங்கேயாச்சும் டூர் கீர் போகிறோம்ல, பிள்ளைங்களை கூட்டிகிட்டு தனியாக வேன் பிடிச்சி தானே போகிறோம். அதான் அப்படியே போய்க்கிறது. இவர் எங்கே வராரு, நீ தான் பார்க்குறே இல்லை. ஆமாம் ஆமாம், கூடி சீக்கிரம் நானும் அப்படிதாக்கா பண்ணணும். என்ற உள்ள ஏதோ இப்போ சின்னதாக இருக்கிறனால தெரியல, பெருசாயிருச்சுன்னா இந்த தொப்பி மண்டையினால உன் கூட கூப்பிடவே கூடாது. அந்தால நான் கழட்டி விட்டுட்டு போயிடுறேன் இரு. இப்போ அந்தால என்னை விட்டுட்டு எங்கே எங்கேயோ ஊர் சுத்த போயிடுறான். உள்ள மட்டும் கொஞ்சம் பெருசாகட்டும், அதை சாப்பாடு வச்சுட்டு பிள்ளைய கூட்டிட்டு நான் போயிடுவேன். சரி வா வா, காலங்காத்தான் நம்ம உடம்பு என்ன பண்றது, போய் வேலையை பார்க்கலாம். இந்த பிள்ளைங்க வேற என்ன தூங்கிட்டு இருந்தாங்க, எந்திரிச்சிட்டாங்களோ என்னமோ தெரியல. அங்க வாரங்கா பூமாரியோட அப்பா இங்கே தான் உட்காந்துட்டு இருக்கிறாராட்டு தோட்டத்துக்கு பக்கம் போகலையாட்டு இருக்குது இன்னும். அடா ஆமா, இது என்ன இது இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறாரு? என்னங்க இங்க வந்து உட்காந்துட்டு இருக்கிறீங்க? நான் கூட தோட்டத்துக்கு போயிருப்பீங்கன்னு நினைச்சேன்.
ஆமா மலர், தோட்டத்துக்கு தான் போகலான்னு கிளம்புனா. அதே மாதிரி கிளம்புறப்ப மழை வரல, கொஞ்சம் வெளியே வந்தது மழை குடிச்சிருச்சு. சரி அதான் இங்கே வந்து அப்படியே தாத்தா கிட்ட பேசிட்டு உட்காந்துட்டு இருந்தான். நீ எங்கே போயிட்டு வர?
நான் பால் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிறேன்.
யாருடா வந்திருக்கிறா? யார்கிட்ட பேசிட்டு இருக்கிறா?
இதான் ஒண்டாட்டி தான் இங்கே பால் வாங்கிட்டு வந்துட்டு இருக்கிற மழையில. சரி அதான் எங்கே போயிட்டு வரேன்னு கேட்டேன்.
ஓஹோ, உன்ற வண்டாட்டியா? சரி சரி. என்ன மணி, நல்லா இருக்கிறியா? என்ன உன்ற மாமியார் வீட்லயே இருக்கிறா?
கேவலம் கொழுப்ப பாருங்க, எப்ப பார்த்தாலும் தலைவங்களை பத்தியே விசாரிச்சுட்டு இருக்கிறது. இல்ல தாத்தா, அவங்க ஊர்ல தான் இருக்கிறாங்க, இன்னும் வரல.
ஓஹோ அப்படியா, இன்னும் வரலையா? அங்கேயே போய் இருந்துட்டா ஒரே அடியா இங்க ஊர் பக்கமே வராம. அது யாரு? என்னமோ நல்லா தெரியுது, வேற யார் வந்திருக்கிறா கூட?
ஏன் தாத்தா சுத்தமா கண்ணு அவுந்து போச்சா என்ன? கொஞ்சம் நஞ்சம் தெரிஞ்சிட்டு இருந்தது இப்ப அதுவும் தெரியறது இல்லையா?
அது யாருடி இப்படி பேசுறவா?
ஏமாமா தெரியலையா? அது நம்ம கார்த்தியோட சம்சாரம் தான்.
அந்த கிழவன் சும்மா தெரியாத மாதிரி நடிச்சிட்டு கேப்ப எப்ப பார்த்தாலும். இந்த அண்ணா வேற வழக்கம் கொடுத்துட்டு இருக்கிறாரு. சும்மா ரெடி நிலா, அவருக்கு தெரியாது சரி அந்த கிழவனை பத்தி.
ஓஹோ, ராமாயி மருமகளா? அதானே பார்த்தேன், அவதான் இப்படி வில்லங்க முடிச்ச விளாட்ட பேசுவா. என்னடி எப்படி இருக்கிறா? உன்றா மாமியார் என்ன பண்ணிட்டு இருக்கிறா? நல்லா இருக்கிறாளா? என்ன அவளை வார்த்தையே நாளாச்சு?
ம் நாளாச்சு உனக்கு போய் சேரக்கணும் நாள் ஆக மாட்டேங்குதே. ஊருக்குள்ள இருந்துட்டு எல்லாத்தையும் இம்சை பண்ணிட்டு எப்படி களை போய் சேர்ந்துருச்சு. இந்த ஆள் இன்னும் போகாம நம்மளை இம்சை பண்ணிட்டு இருக்கிறான் ஊருக்குள்ள. இன்னும் வயசாகி போச்சு, இன்னும் கேலி கிண்டல் குறைஞ்சிருக்குது இந்த ஆளுக்கு. சரி சரி விடு, எதுக்கு அப்படி பேசிட்டு இருக்கிற? பின்ன எனக்கு அந்த கிழவனை பார்த்தாலும் கோவ கோவமா வருது. இந்த ஆள் என்னைக்காச்சும் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசியிருக்கிறானா? எப்போ பார்த்தாலும் வாடி போயிங்கிறது, அந்த அவ எப்படி இருக்கிறா இவ எப்படி இருக்கிறா, இதே நான் இந்த கிழவனுக்கு. சரி நான் போயிட்டு வரேன். கொடை கிட வேணுமா உங்களுக்கு? என் தோட்டத்துக்கு போறீங்களா? நீ எதுக்கு மலையில போயிட்டு இருக்கிறீங்க?
மழை என்ன பொழுதனிக்கா வரப்போகுது, அது சித்த நேரம் வந்துட்டு நின்றும், நான் அதுக்கப்புறமா தோட்டத்துக்கு போறேன்.
சரி சரி, அப்போ தோட்டத்துக்கு அப்புறம் போவீங்களாமா? இந்தாங்க கொடை, நீங்க வேணா எடுத்துட்டு வாங்க. இதை நான் நிலா கொடையில அப்படியே வீடு வரைக்கும் போய்க்கிறேன். சரி வீட்டுக்கு வந்துட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் மழை நின்னதுக்கு அப்புறம் போங்க. எதுக்கு இங்க உட்காந்துட்டு இருக்கிறீங்க?
ஆ சரி போப்போ, நான் வரேன் சித்த நேரம் இருந்துட்டு.
சரி நான் முன்னாடி போறேன், எந்திரிச்சு வாங்க சட்டுன்னு. கொஞ்சம் தேங்காய் உரிக்கோனே, அதையாச்சும் வீட்டுக்கு வந்து உரிச்சு கொடுங்க. நானும் சொல்ல சொல்லலான்னு பார்த்தா தோட்டத்துக்கே போயிட்டு இருக்கிறதாச்சு. அந்த வயன் உரிக்க சொன்னா அவனும் சோம்பல் பட்டுட்டு என்ன எந்திரிக்காம தூங்கிட்டு கிடக்குறான். வந்து ஒரு நாலு மட்டை தேங்காய் உரிச்சு கொடுங்க.
ஆ சரி நீ போ மலர், நான் பின்னாடியே வரேன்.
ஆ சரி, கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. இந்தாங்க கொடை வச்சிருக்கிறேன், எடுத்துட்டு வாங்க, மறந்துடாதீங்க கொடைய.
ஆ சரி சரி சரி, நான் அப்படியே போனே. பிள்ளைங்க வீட்டில் தான் இருக்கிறாங்க இன்னைக்கு. ஏதாவது கறி கறி கொஞ்சம் எடுத்துகிட்டு வரட்டுமா?
நேற்று தானே மீனெல்லாம் செஞ்சு கொடுத்தோம், இன்னைக்கு கறி எடுக்காட்டி என்ன, ஏதோ ஒன்று வேற ஏதாவது செஞ்சுக்கலாம்.
சரி நீ ஏதோ ஒன்று செய்கிற செய்யி. ஓ நான் கொஞ்சம் கறி எடுத்துகிட்டு வரேன், பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடு. நீ சாப்பிட்டா என்ன, அது இருந்தால் இருந்துட்டு போகுது. இன்னைக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரேன். ஓ பையனுக்கு செஞ்சு போடு, அவன் என்னமா எலும்பும் தோலுமா இருக்கிறான்.
சரி என்னமோ பண்ணுங்க, நான் போகிறோம், கொஞ்சம் சீக்கிரமா வாங்க. சரி வாங்க, இல்லை நம்ம போகலாம்.
சரி மாமா, நானும் அப்படியே கிளம்புறேன்.
ஆ ஏன்டா ஜாகா கிளம்புறியா?
ஆமாம் மாமா, இதை கறி கடையில் போய் கொஞ்சம் கறி வாங்கிட்டு சரி அவளுக்கு எதாவது தேங்காய் உரிச்சு கொடுக்கணும் மாமா, அதான் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்குள்ளே மழை நிற்கட்டும், நின்னதுக்கப்புறம் தான் தோட்டத்துக்கு போகணும். சரி உங்களுக்கு போகிற வழியில் அவன் இவன் முனுசாமி கிட்ட வேணா சொல்லிட்டு போகட்டா, இட்லி கொண்டு வந்து வீட்லேயே கொடுக்க சொல்லி. நீ எதுக்கு போய் சேத்துக்குள்ளே கடைக்கு போயிட்டு இருக்கிறீங்க?
அப்படியா? நானும் சரி கொஞ்சம் வெட்டா புட்டுச்சுன்னா போய் ஏதோ சாப்பிட்டுட்டு வரலான்னு தான் பார்த்தேன். சரி அப்போ மதியானம் வேலை போய்க்கிறேன். சரி நீ வாத்தின்னு சொல்லிட்டு போ, அந்த வயனையே கொண்டு வர சொல்லி.
ஆமாம் ஆமாம், அப்புறம் மழையெல்லாம் விட்டதுக்கப்புறம் வேணா அதுக்கப்புறம் வேணா போங்க. இப்போல்லாம் எங்கேயும் போகாதீங்க, பேசாமல் இங்கே இருங்க. நான் சொல்லிட்டு போகிறேன் இட்லி கொண்டு வர சொல்லி. இங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்லேயே இருங்க பேசாமல். சரி நான் வரேன். சரியா மாமா, பார்த்துருங்க.
ஆ சரிடா சரிடா. டே ஜகா.
ஆ என்னங்க மாமா?
டேய் அப்படியே கொஞ்சம் குளிர் அடிக்குது, ஒரு டீயும் அப்படியே சொல்லிட்டு போடா, டீயும் சேர்ந்து கொண்டு வரட்டும்.
ஆ சரிங்க மாமா, சொல்லிட்டு போகிறோம்.
ஆ சரிடா, சரி போயிட்டு வா. ராமாய பார்த்து அவ்வளவு நாள் ஆச்சு, எப்படி இருக்கிறான்னு கேட்டதுக்கு அவன் மருமக ஒன்றும் சொல்லாமல் போயிட்டான். ம் இருக்கட்டும் இருக்கட்டும், அப்புறமா மெதுவாக மழை விட்டா நாமளே அப்படியே பொடி நடையே போய் ஒரு எட்டு அவன் வீட்டுக்கிட்டேயே பார்த்துட்டு வரலாம். அது எப்படி திண்ணையில தான் உட்காந்துட்டு இருப்பான்.
அத்தை அத்தை
என்னடி சின்ன புள்ள?
குட் மார்னிங் அத்தை, குட் மார்னிங், காலை வணக்கம்.
ஆ வணக்கம் வணக்கம். என்ன புதுசா இருக்குது, குட் மார்னிங் குட் மார்னிங் எல்லாம் சொல்லிட்டு இருக்கிறேன். இதெல்லாம் உனக்கு வழக்கமே இல்லையே, இன்னைக்கு என்ன வழக்கத்துக்கு மாறா பேசிட்டு இருக்கிறேன்?
ஏங்கத்தா குட் மார்னிங் எல்லாம் சொல்லக்கூடாதா? ம் நீங்கள் ஸ்கூலில் வேலை பார்த்துட்டு இருந்தப்போ ஹெட் மாஸ்டராக இருந்தேன்னு சொன்னீங்களே, அப்போல்லாம் நிறைய பேர் உங்களுக்கு குட் மார்னிங் குட் மார்னிங் சொல்லியிருப்பாங்க. எங்கத்தா
ம் அதெல்லாம் ஒரு காலடி, என்னை பார்த்தாலே அத்தனை பேர் வணக்கம் வைப்பாங்க. ம் அப்படியெல்லாம் ஒரு காலத்துல வாழ்ந்தேன். இன்னைக்கு வேறு இப்படி சீப்பட்டுட்டு இருக்கிறேன் பாரு. இன்னைக்கு குடியரசு தினமாமா. ம் நான் ஸ்கூல்ல வேலை பார்க்குறப்பெல்லாம் முதல் ஆளாக போய் நிற்பேன், கொடி ஏற்றுறதுக்கு நான் தான் எல்லாம் ஏற்றுவேன். இன்னைக்கு வேறு அப்படியே சோபாவில் உட்காந்துட்டு ஏதோ பேப்பர் படிச்சுட்டு அதான் யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
இப்போ என்னத்தா நீங்கள் குடியேற்றணுமா? நான் வேணா ஏற்பாடு பண்ணட்டுமா?
ஆமா ஏற்பாடு பண்ண ஏற்பாடு, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ ஒரு ஆணையும் முடுங்க வேண்டாம், கம்முன்னு ஏதாவது வீட்டில் இருக்கிற வேலை பாரு, அது போதும்.
ம் கிளவி என்ன விட்டு போட்டாலும் நம்மளை வேலை சொல்கிறதுக்கு குடியே இருக்கும். சரி சரி அதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம். இது என்ன காலையில இவ்வளோ மழை வந்துட்டு இருக்குது, குளிர் வேற ரொம்ப அடிக்குது, நீங்கள் மட்டும் காப்பி குடிச்சிட்டு இருக்கிறீங்க, எனக்கு இல்லையா?
ஏடி பாலே வாங்குறது போகல, நானே சரி குளிர்ல எவ்வளோ நேரம் நீ எந்திரிக்கிற வரைக்கும் உட்காந்துட்டு இவன் வால் வாங்கிட்டு வரைக்கும் வெயிட் பண்ணி குடிக்கணுமான்ட்டு வரக்காப்பி போட்டு குடிச்சிட்டு இருக்கிறேன். இன்னொரு கப்பு இருக்குது வரக்காப்பி, வேணா போய் ஊற்றி குடிப்போ.
எனது வரக்காப்பியா? ஏத்தா பால் இல்லையா வீட்டில்?
ஏண்டி நீ நேத்தாச்சும் வாங்கலையா? நேத்து வாங்கலையாட்டு இருக்குது. நான் ஒரு நாளைக்கு வீட்டில் இல்லைன்னா வீட்டில் என்ன இருக்குது ஏது இருக்குதுன்னு கூட உனக்கு தெரியாது. நேத்தும் பால் வாங்கிட்டு வந்து வைக்கல, அப்புறம் எப்படி இருக்கும்?
ஆமாத்தா, நானும் நேற்று வாங்கவே போவே இல்லை. அவன் அந்த பையன் அங்கேயே இருந்தனால அவன் அங்கேயே எல்லாம் குடிச்சுக்கிறான். சரி நீங்களும் இல்லையா, அதனால தான் நானும் வாங்கலை.
சரி வா, மழை விட்டது போய் பால் வாங்கிட்டு வா முதல்ல.
ஆ போகிற போகிறேன். சரி இப்போதைக்கு வர காப்பியே கொஞ்சம் குடிக்கிறான், என்ன பண்ணுறது? ஆ சாப்பிட்றதுக்கு என்ன செய்கிறீங்க?
ஏண்டி எந்திரிச்சு வந்தது சோத்தை பற்றி தான் பேசிட்டு இருப்பியா?
ஆமாத்தா, அப்புறம் என்ன பண்ணுறது? நேற்று காலையில உப்புமாவை செஞ்சு போட்டுட்டு நீங்கள் வாட்டுக்கு எங்கே ஊர் சுத்த போயிட்டீங்க ஜம்முன்னு.
ஏன் நான் போனேன் என்ன பெரிய விளையாட்டு பேசிட்டு இருக்கிறேன்? நீ ஏதாவது செஞ்சு திங்க வேண்டியதுதானே?
ஆடா என்னத்தான் நீங்கள், எனக்கு செய்ய தெரிஞ்ச நான் செஞ்சு சாப்பிட மாட்டேனா? இன்னைக்காச்சும் ஏதாவது நல்லதாக செய்யுங்க, சாப்பிட்லாம்.
என்ன போயிட்டு டெய்லி உனக்கு நல்லது நல்லதுன்னு சொல்லிட்டு இருக்கிற? போ, இந்த கருவாடு கிருவாடு இருந்தது எடுத்து வை, கொஞ்சம் வெங்காயம் மேலே உரிச்சு வை, வேணா கருவாடு குழம்பு வேணா வச்சு தரேன்.
என்னது இவ்வளோ நேரம் பேசுனதுக்கு கருவாட்டு குழம்பு தானா?
போடி போய் இந்த முக்காடெல்லாம் எடுத்துட்டு போய் வேலை பாரு போ. வந்துட்ட முக்காடு போட்டுட்டு. அம்மா சின்ராசன் எந்திரிச்சிட்டானே இல்லையா?
ஆ அவருக்கு இன்னைக்கு லீவு தானே, அப்புறமேல எந்திரிக்கிறான்னு தூங்கிட்டு இருக்கிறாரு.
நல்ல வேலை ராத்திரி ஒன்றும் பேசல, அவ்வளோ நேரம் கழிச்சு தான் வந்தோம். சரி காலையில் எந்திரிச்சாச்சும் ஏதாவது கேட்பாளாக்குன்னு பார்த்தேன். பரவாயில்ல ஒன்றும் கேட்கல. ம் கேட்காத வரைக்கும் ரொம்ப நல்லது, இல்லாட்டி மாற்றி மாற்றி பேச வேண்டியதாக இருக்குது. சரி ஏதோ அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது செஞ்சு கொடுத்து எப்படியோ சமாளிக்கலாம். இன்னைக்கு என்ன பண்ணுறது? ஏ கொஞ்சம் முட்டையை கூட ஏதாவது அவிச்சு கொடுத்துடலாம். வீட்டில் வேறு இருக்காதுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ போசனம்னா நான் அதுக்கு வேறு ஏதாவது பேசிட்டு இருப்பான். பேசாம சுப்பு கிட்ட போய் நாமளே வாங்கிட்டு வந்துடலாம். சின்ன புள்ள, அடியே சின்ன புள்ள, இதான் நான் சுப்பு வீடு வரைக்கும் போயிட்டு வரேன்டி. கொஞ்சம் வெங்காயம் மேலே உரிச்சு வை, நான் போய் முட்டை வாங்கிட்டு வரேன். அவகிட்ட போய் நாட்டு முட்டை இருந்தா. சோனி, மாயா, என்னடி இன்னும் ரெண்டு பேரும் தூங்கிட்டு கிடக்குறீங்க? ஆ என்னம்மா, நான் எந்திரிச்சிட்டேன், சும்மா தான் முழிச்சிட்டு தான் படுத்துட்டு இருக்கிறேன். எந்திரிச்சிட்டீங்கன்னா முன்னாடி எந்திரிச்சு வர வேண்டியதுதானே, ஏன் இங்கேயே படுத்துட்டு இருக்கிற? என்ன இவன் என்ன இன்னும் தூங்கிட்டு கிடக்குறான்? ஏ சோனி, சோனி, ஓ ஏமா இப்போ வந்து எழுப்பிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் தூங்குறதுக்கு விடுறீங்களா? ஏண்டி என்ன நேரம் தூங்கிட்டு இருப்பீங்க? ஆ பள்ளிக்கூடம் இல்லைன்னு இப்படி தான் படுத்துட்டு கிடக்குறதா பொழுதன்னைக்கு? எந்திரிச்சு வாங்க, வேலை கிடக்குது. ஓ பள்ளிக்கூடம் இல்லாம காலேஜுக்கு போயிட்டா இன்னும் பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னே சொல்லுங்க எப்போ பார்த்தாலும். இப்போ என்னம்மா வேலை செய்யணும்? இன்னும் இன்னும் இருட்டா இருக்கிற மாதிரி இருக்குது. அதால வெடிஞ்சு ரொம்ப நேரம் ஆகி போச்சு. அது பாரு கருக்கள் கட்டி இருக்குது, மழை வேற பேஞ்சிட்டு இருந்தது, அதனாலதான் அப்படி இருக்குது. சரி எந்திரிச்சு வாங்கடி, சீக்கிரமா போய் ஏதோ பல்லு விளக்கு மூஞ்சி கழுவிட்டு வாங்க, காப்பி வச்சிருக்கிற குடிப்பீங்களாமா? வாங்க சட்டுன்னு. சுப்பு, அடியே சுப்பு. ஆ வாரங்க, வா வா. என்னடி சுப்பு உள்ளதா இருக்கிறியா? ஆ வாரங்க, வந்து உட்காரு, வா, வர வா. இதான் அடுப்புக்கிட்ட தான் இருந்தேன், வர வா, உள்ள வா. ஆ வாடி ரங்கா, என்ன காலங்காத்தாலே வந்திருக்கிற? சரி வா உட்காரு வா. ஆ உட்காரலாம், போயிட்டு அப்புறமேல் வரேன். என்ன சாப்பாடு செஞ்சுருக்கிறா? ஆமா இப்பதான் கொஞ்சம் காப்பி வச்சு குடிச்சிட்டு கொஞ்சம் உலைய வச்சேன், ஏதோ சோறு ஈர ஆக்கலான்ட்டு. என்ன காலங்காத்தாலே மழை என்னமோ நச நசம் பேஞ்சிட்டு கிடந்தது. சரி நீ எங்க போறதுன்ட்டு இப்பதான் உலை வச்சுட்டு வந்து அடுப்பத்தை வச்சுட்டு. ஓ அப்படியா, சரி சரி. நான் இனிதான் போய் சோறு குழம்பெல்லாம் ஆக்கணும். ஏண்டி இந்த நாட்டுக்கோழி முட்டை ஏதாவது வச்சிருக்கிறியா எடுத்து? ஆ இருக்கும்னு நினைக்கிறேன் ரங்கா, கொஞ்சம் எவ்வளோ இருக்குதுன்னு தெரியல. ஏன் உனக்கு வேணுமா? ஆமா அது வேற கொடுத்து ரொம்ப நாள் ஆச்சா, சரி அதான் இருந்தா வாங்கிட்டு போலான்ட்டு தான் வந்தேன். சரி பாரு எவ்வளோ இருக்குதுன்னு பார்த்துட்டு கொண்டா, நான் வேணா வாங்கிக்கிறேன். ஆ சரி இரு பார்க்குறேன் எவ்வளோ இருக்குதுன்னு.
ஆ சரி சரி போய் பாரு. உனக்கு வேணும்னா ரெண்டு மூணு எடுத்து வச்சுட்டே குடுடி, நீ சாப்பிடுவீல்ல? ஆமா நான் எங்க சாப்பிட்றேன், நானெல்லாம் சாப்பிட்றது இல்ல, வேற யாராச்சும் கேட்டாங்கன்னா கொடுப்பேன். சரி அதான் இந்த ரங்காய் தான் ஆறு ஏழு மூட்டை இருக்குது, எடுத்துட்டு போ. ஏன் சுப்பு நீ எடுத்து வச்சுக்கலையா? இதோ ஒரு நாலு மூட்டை மட்டும் எடுத்து வச்சா யாராச்சும் வந்து கேட்பாங்களா? கேட்டாங்கன்னா அது கொடுக்கறதுக்கு தான் வச்சிருக்கிறேன். நான் மிச்சம் இருக்கிறதால நீ எடுத்துட்டு போ. ஆ சரி கொண்டா, நானே வாங்கிக்கிறேன். சரி அப்புறமேல உனக்கு காசு கொண்டு வந்து கொடுக்குறேன். ஆமா இப்பதான் உங்ககிட்ட நான் காசு கேட்டேன், கொண்டு போய் பேரண்ட் செஞ்சு போடு போ. அதுக்கு இல்லை சுப்பு, நீ வேற யாருக்காச்சும் கொடுத்தீங்கன்னா காசுக்கு தானே கொடுப்ப, அதுக்கு தான் சொன்னேன். ஆமா காசு வாங்குறேன், கறக்கிட்டு போ. அப்புறம் என்ன என்ற வேறனுக்கு தானே கொடுக்க மாட்டேனா, கொண்டு போய் கொடுப்போ. ஆமா எப்ப பார்த்தாலும் இன்னைக்கு இப்படியே சொல்லு. சரி சரி நான் போய் ஏதோ சோறு கீறு ஆக்கி வச்சுட்டு அப்புறமேல் வரேன் சரியா? ஆ சரி ரங்கா, சரி போயிட்டு அப்புறமேல் வா, நானும் அதுக்குள்ள சோறு கீறு ஆக்கி வைக்கிறேன். ஆ சரி சுப்பு, குழம்புக்கு என்ன பண்ணிட்டு இருக்கிற? குழம்புக்கு என்னத்த பண்றதுங்க, ஒருத்திக்கு எனக்கு போய் செய்யறது. ரெண்டு பருப்பு தான் போடலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், வேற என்ன பண்றது போ. சரி சரி ஏதோ ஒன்று செஞ்சு சாப்பிடு, நான் இன்னைக்கு கருவாட்டு குழம்பு தான் வைக்கிறேன், வரும்போது எடுத்துட்டு வரேன். நீ அப்புறமா அது மதியானம் வேணா சாப்பிடுவியாங்க. சரி நான் போயிட்டு வரட்டுமா? ஆ சரி போயிட்டு வரேங்க. சரி போ, போய் அடுப்புல வா போ, உலகில காஞ்சிருக்கோம், பறிச்சு கழிஞ்சு போடு வரேன். என்னம்மா கூட வச்சுட்டு எங்க போயிட்டு இருக்கிறீங்க? நான் எங்க போறேன்? என்ன தோசை போட்டு வச்சிருந்தா சாப்பிட்டுட்டீங்களா ரெண்டு பேரும்? ஆ நான் சாப்பிட்டுட்டேம்மா, சோனி சாப்பிட்டுட்டு இருக்கிறா. என்னம்மா சாப்பிட்டுட்டு இருக்கிறா? அவன் அவன் ஃப்ரெண்டு கிட்ட ஏதோ பேசிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறாமா. சாப்பிட்றப்ப என்னடி ஃபோன்ல சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. சரி இத அங்க மதியானத்துக்கு சோறு ஆக்கணும்ல, சரி அதான் காய்கறி எல்லாம் வீட்டில் ஒன்றும் இல்லையா, சரி அதான் கொஞ்சம் பின்னாடி எல்லாம் செடிகள் ஏதாவது வந்திருக்குமோ என்னமோ, சரி பார்த்து என்ன இருக்குது என்னன்னு பார்த்து பொறிச்சிட்டு வந்துட்டு அதில் என்ன இருக்குதோ அதை வச்சு தான் மத்தியானம் சமைக்கணும். சரி அதான் என்ன பண்ணுறதுன்னு யோசனை பண்ணி கூடை எடுத்துட்டு வந்தேன். சரி கூடை கொடுங்க, நான் வேணா போய் பார்க்குறேன், என்ன வந்திருக்குதோ அதை வேணா பொறிச்சிட்டு வரேன். அப்படியா, நீயே போய் பார்த்து பொறிச்சிட்டு வந்துடுறியா? சரி கொடுங்க, அந்த சோனி சாப்பிட்டுட்டானே அவளையும் வர சொல்லுங்க கொஞ்சம். ஆ சரி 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 நான் அவளை வர சொல்கிறேன். சரி பாரு, காய்கறி தோட்டத்தில் என்னென்ன காய் வந்திருக்குதோ பார்த்து கொஞ்சம் பொறிச்சிட்டு வாங்க ரெண்டு பேரும். அவளை வர சொல்கிறேன் நான். சரி அப்படியே நான் வேணா என் தங்கச்சிக்கு ஒரு ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கிறேன். அது வரைக்கும் ஊருக்கு போயிட்டு கூப்பிடவே இல்லையா, அது என்னன்னு பேசிட்டு இருக்கிறேன், நீங்கள் பொறிச்சிட்டு வாங்க. ஆ சரிம்மா, சரி சோனியை வர சொல்லுங்க. ஆ சரி சரி, என் ஃபோனில் காசும் இல்லை ஒன்றும் இல்லை, அவள் ஃபோனை வாங்கி தான் பேசணும். நம்ம உள்ள ஃபோனை பிடிங்கிட்டு அவளே ஓடி வருவாங்க. சரி போ, நான் அனுப்புகிறேன் அவளை. ஆ இதான் சித்தி, அம்மா இங்கே தான் இருக்கிறாங்க, கொடுக்குறாருங்க. அம்மா இந்தாம்மா, சித்தி தான் ஃபோன் பண்ணியிருக்கிறாங்க. ஓ அவளே கூப்பிட்டுக்கிறாளா? இப்போதான் மாயா கிட்ட சொல்லிட்டு இருந்தா, இப்போதான் உங்க சித்தி ஃபோன் பண்ணணும்னு. சரி கொண்டா ஃபோனை கொடுத்துட்டு இதை அவ கூட போய் கொஞ்சம் காய்கறி எல்லாம் பொறிச்சிட்டு வாங்க ரெண்டு பேரும் போய். ஹலோ, என்னடி ஊருக்கு போயிட்டு ஃபோனே பண்ணல? சரி போடி, ரெண்டு பேரும் ஏன் நின்றுட்டு இருக்கிறீங்க? போங்க காயெல்லாம் பொறிச்சு போட்டு எடுத்துட்டு வாங்க, என்ன இருக்குது என்னன்னு பார்த்து. ம் அம்மா ஃபோன் எடுத்து போயாச்சேன்னு ஒரு மணி நேரத்துக்கு வைக்க மாட்டாங்க அவங்க தங்கச்சி கூட பேசிட்டு. சரி வா சோனி, நம்ம போய் ஏதோ காய்கறி எல்லாம் வேணுமாமா, என்ன இருக்குதுன்னு பார்த்து பொறிச்சிட்டு வரலாவா? எனக்கு காய்கறி பொறிக்கணுமா? ஆமா வீட்டில் ஒன்றும் இல்லையாம்மா. சரி அம்மா ஏதாவது வாங்குறதா அதை எடுத்துட்டு வர சொன்னாங்க, அதை வச்சு தான் இன்னைக்கு ஏதாவது சமைக்கணுமாமா. ஒரு நாளைக்கு வீட்டில் இருக்கிற குடுறாங்களா நிம்மதியா, ஏதாவது வேலை சொல்லிட்டே இருப்பாங்க. சரி வா அந்த கூடை எடுத்துட்டு போய் பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோலாம் பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அருவி கார்ட்டூன் தமிழுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.